அதே மாதிரி பார்க்கவே கூடாத ஒரு பட்டியலில் சேர்த்த படம் இது. இங்க வந்து தொடர்ந்து ஒரு உள்நாட்டு போர் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழை எப்படி வீழ்ந்தா அப்படிங்கறத ஆய்வு பண்ணோம்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேச மறுக்கிறார்கள். கைப்பற்றி வைத்துக் கொண்டு தமிழனை சாதியாகவும் மதமாகவும் வர்க்கமாகவும் பிளவுபடுத்தி அந்த பிளவுகளின் மீது ஒரு இரத்த வெறி கொள்கையை வைத்து இந்த நிலத்தில் தொடர்ந்து இரத்த களரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த அதிகார வர்க்கத்தோடு அண்டி பிழைக்கிற ஒரு கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம். அருந்திரளாக அருந்திரளாக அரங்கத்தில் கூடியிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற மள்ளர் பேராயத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த படத்தை வந்து பார்க்கவே கூடாது, படிக்கவே கூடாதுன்னு ஒரு புத்தக பட்டியல் வச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னுரிமை கொடுத்து மேஜையில இருக்கும், ஆனா அது படிக்கவே மாட்டோம். அதே மாதிரி பார்க்கவே கூடாத ஒரு பட்டியலில் சேர்த்த படம் இது. இந்த படத்தை பார்த்துட வேண்டாம், நாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவோம். நம்ம ஒரு தளத்துல போயிட்டு இருக்கோம், கண்டிப்பாக நம்ம யூட்டன் அடிச்சு பழைய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கை சிக்கலாயிரும்னு விட்டாச்சு. தமிழ் முதல்வன் கூப்பிட்டு, தோழர் எப்படியா இந்த படத்தை பார்த்துருங்க, ஒரு திறனாய்வு கூட்டம் வைக்கிறோம், நீங்க கண்டிப்பா பேசுறீங்க அப்படின்ட்டாரு. திரும்பவும் சிக்கல ஆரம்பிக்கிறார. சிக்கலான விஷயங்களை பூரா எடுக்கிறது, விருந்துக்குன்னு கூப்பிட்டு வில்லங்கத்தை உருவாக்குறதெல்லாம் அவருடைய வேலை தான். சரி, இருந்தாலும் இந்த படத்தை பார்த்துருவோன்ட்டு நேற்று இரவு தான் பார்த்தேன். நம்ம அதுக்கு முதல்ல பார்க்கக்கூடாது, நிகழ்ச்சிக்கு ஒட்டி பார்த்துருவோன்ட்டு. ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக செம்பியன்களோடும் மாறன்களோடும் நந்திகள் நந்தினிகளோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த படம் எங்களோடு எங்களுடைய வாழ்வோடு பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு படம். ஈழ ஈழ விடுதலை போராட்டம், ஈழத்துல தேசிய இன விடுதலை போராட்டம் மேலெழுந்து அது கருவியேந்திய மக்கள் போராட்டமாக வடிவம் பெறுகிற காலத்தில் இங்கு ஒரு மக்கள் போராட்டமாக வடிவம் பெறாத ஈழத்துல எதிரிகள் என்னவா இருந்தாங்கன்னா வல்லாதிக்க நாடுகளுடைய ஆளணி, அவர்களுடைய தொழில்நுட்பம், அவர்களுடைய போர்க்கருவிகளை வைத்து அவர்கள் ஒரு உலகின் மூத்த தேசிய இனத்தின் மீது போரை தொடுத்து கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தின் மூத்த குடிகள் ஒன்றின் மீது இங்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய துணையோடு, அதிகார வர்க்கத்தின் துருப்புகளின் கருவிகளோடு எல்லா வகையான ஒடுக்குமுறைகளையும் கட்டவிழ்த்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நாங்களும் வர்றோம், உள்ள வர்றோம். ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கி தோழர் நம்ம கிட்டு அவர் வந்து நிறைய படங்கள், மூன்று படங்கள் எடுத்திருக்கிறாங்க. முதல் படம் பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டோம். அதுல இருந்து மீண்டு வருவதற்கு நீண்ட நாட்கள் பிடிச்சிருச்சு. திரும்ப இந்த படம் என்னாச்சு அப்படின்னா, இந்த படம் வந்து திரும்ப வந்து நம்மளை யூட்டனுக்கு ஒரு திரும்ப நின்ன இடத்துக்கே வர வைக்கிறதுக்கான இது பண்ணுது. மருத்துவ உதவிகள் குறித்து அந்த மருத்துவ துறை எப்படி செயல்பட்டுச்சுங்கிறதுக்கு நிறைய நமக்கு தரவுகள் இருக்கு. நம்ம வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன், நம்ம புலிகளோடு புலிகளுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியமான துறைமுகம் திருநெல்வேலியில தான் இருக்குது. அந்த அளவுல நம்ம அதை பார்த்துருக்குறோம், அதை நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம், எல்லாம் செஞ்சிருக்கிறோம். இந்த படத்துல மையக்கருவாக நான் பார்ப்பது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரத்தத்தை மிதிக்கிறது, இதை ஈழத்தில் நடந்துச்சு, அதை திரையில கொண்டு வந்தாச்சு. ஆனா எங்களை போன்றவர்கள் இரத்த களரிக்குள்ள ஒருத்தன் வந்து குற்றுயிரும் குலையுருமாக வெட்டி வீழ்த்தப்படுகிற போதோ அல்லது சுட்டு வீழ்த்தப்படுகிற போதோ அவன் அவனுடைய காயங்களின் மீது பூட்ஸ் கால் தடம்லாம் இருக்கும். நிறைய நாங்க புகைப்படம்லாம் வச்சிருக்கிறோம். அப்படியான ஒரு கொடுமையை வந்து ரொம்ப உணர்த்துகிற அந்த காட்சி ஒண்ணு. ரெண்டாவது, பெண்கள், அதாவது ஒரு மருத்துவம் படிக்கக்கூடிய கதையினுடைய நாயகி மருத்துவம் தேர்ச்சி பெற்ற பிறகு எந்த விதமான மொழி திரைமொழியும் அந்த இது மொழியும் பயன்படுத்தாம அந்த ரெட்டை சடையை உழைச்சி திரும்ப பின்னி இறுக்கமா பின்னி அதை எடுத்து கெட்டுறது வந்து புலிகள் மட்டுமே உலகத்தில் அந்த வடிவத்துல அந்த சடையை கட்டுவாங்க. அது பெண் புலிகள் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அப்படிதான் கட்டியிருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கொண்டு போகக்கூடிய சப்ஜெக்டை டக்குன்னு அதை ஒரு ஒரு செகண்ட்ல க கடத்தி கொண்டு போனதெல்லாம் ஒரு வியக்கத்தக்க அம்சம்தான்.
இந்த படம் நிச்சயமாக ஈழ விடுதலை போராட்டத்தை நினைவூட்டும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஏறத்தாழ ஏழு நூற்றாண்டு காலம் நடந்து கொண்டிருக்கிற ஆய்வாளர்களாலும் அறிஞர் பெருமக்களாலும் கண்டுகொள்ளப்படாமல் புறக்கணிக்கப்படுகிற, இருட்டடிப்பு செய்யப்படுகிற பூர்வகுடிகளுக்கு எதிரான போரை கண்டிப்பாக இது நினைவூட்டும். இந்த தமிழ் சமூகத்தினுடைய திசை வழியை, களத்தை, திசை வழியை, அதன் போக்குகளை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ அவர்களை எல்லாம் ஒரு குற்றவாளி, ஒரு ஒரு விசாரணை கூண்டுல கொண்டு வந்து இந்த படம் நிறுத்திருக்கு. நான் படம் பார்த்து முடிச்ச என் கூட படம் பார்த்த தம்பிகள் வந்து அவங்கள பார்க்கிற என்ன யோசிக்கிறாங்கன்ட்டு. இங்க வந்து தொடர்ந்து ஒரு உள்நாட்டு போர் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழை எப்படி வீழ்ந்தா அப்படிங்கறத ஆய்வு பண்ணோம்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேச மறுக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடந்த வெண்மணி படுகொலைகளை பத்தி நாம பேசியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் உஞ்சனை என்கிற கிராமத்தில் கழனி பெரிய ஐயனார் என்கிற ஒரு கோயில்ல போய் மண் புரவி எடுத்து கொண்டு போய் வைத்து தன்னுடைய குல தெய்வமாக வழிபடுகிற அந்த ஐயர் கழனி பெரிய ஐயனாருக்கு போய், அதுக்கு கழனி பெரிய ஐயனார், அந்த கழனி பெரிய ஐயனாருக்கு கழனியின் மக்களாக இங்கு விளங்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மண் குதிரை எடுத்து கொண்டு போய் கோவில்ல வைக்கிறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. இந்த முடிவு சாதிய பயங்கரவாதிகள் இந்த தமிழ் நிலத்தை ஏழு நூற்றாண்டு காலமாக கைப்பற்றி வைத்துக் கொண்டு தமிழனை சாதியாகவும் மதமாகவும் வர்க்கமாகவும் பிளவுபடுத்தி அந்த பிளவுகளின் மீது ஒரு இரத்த வெறி கொள்கையை வைத்து இந்த நிலத்தில் தொடர்ந்து இரத்த களரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த அதிகார வர்க்கத்தோடு அண்டி பிழைக்கிற ஒரு கூட்டம், காட்டு மிராண்டி கூட்டம். அறம், ஜனநாயகம், விழுமியம் எந்த விதமான நாகரிகத்தோடு பொருந்தாத ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் அதிகாலை ஐந்து மணி அளவில் அந்த கிராமத்தின் மீது ஒரு போரை தொடுக்கிறான். துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள், கத்தி, அருவா, வேல்கம்பு, என்னென்ன அன்னைக்கு ஆயுதங்கள் கிடைச்சோ அத்தனை ஆயுதங்களையும் கொண்டு அந்த கிராமத்தின் மீது, வேளாண் குடிமக்கள் மட்டுமே வாழக்கூடிய அந்த கிராமத்தின் மீது ஒரு போரை அதிகாலை ஐந்து மணிக்கு தொடுக்கிறார்கள். ஐந்து போரை தொடுக்கும் போது முதல் நாள் இரவு இந்த மாதிரி நம்ம ஊரை தாக்குதல் பண்ண வருவாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஊர் கூடி நாளைக்கு நம்மை தாக்குனாலும் தாக்கலாம், ஒருவேளை தாக்குனா நாங்கள் முன்னின்று போரிடுகிறோம், பெண் குழந்தைகள், வயதுக்கு வந்த பெண்கள்லாம், திருமணம் ஆகக்கூடிய பெண்கள்லாம் நீங்க பின்வழியாக போயிருங்க அப்படின்னு ஒரு வரியை உருவாக்கி வச்சுட்டு ஐந்து பேர் தன்னை வந்து களத்திற்கு நேர்ந்து கொண்ட ஐந்து பேர் நின்று அதுல எதிர்கொள்ள அந்த அஞ்சு பேரை வெட்டி கொண்டிருந்தாங்க. இருபத்தைந்து பேர் குற்று குற்றுயிரும் குலையுருமாக வந்து தூக்கி மருத்துவமனையில போட்டாங்க. அந்த இடத்திற்கு எட்டாவது வள்ளல் என்று ஈழப் போராட்டத்தை ஆதரிக்கிற நம்முடைய உறவுகள் எல்லாம் புகழ்ந்து தள்ளுகிற எம்ஜிஆர் இந்த செய்தி கேள்விப்பட்டு நான்கு மணி நேரத்திற்கு பிறகுதான் அந்த இடத்துக்கே மருத்துவ குழு வருது. அரசனுடைய மருத்துவ குழு, அரசனுடைய காவல்துறை தாமதமா தான் வருது. இந்த நிகழ்வு இந்த நிகழ்வு என்ன அடுத்த கட்டமாக எம்ஜிஆர் வந்து அரசுல நிதி இல்லைங்கிறாரு. அஞ்சு பேர் இறந்துட்டாங்க, இருபத்தஞ்சு பேர். எவ்வளவு பெரிய போரா நடந்திருக்கும் பாருங்க. ஒரு மருத்துவ உதவி செய்திருந்தால் மூன்று பேரை காப்பாத்திருக்கலாம். முதல் உதவி செஞ்சிருந்த ரத்தத்தை நிப்பாட்டி இருந்தா ரத்தம் வடிந்து மட்டுமே மூன்று பேர் செத்திருக்கிறான். வெட்டுக்காயங்களால செத்தவங்க ரெண்டு பேர் தான். உடலில் உள்ள ரத்தம் முழுவதும் வடிந்து மூணு பேர் செத்திருக்கிறாங்க. அந்த மூணு பேரை காப்பாத்திருக்கலாம். அப்ப மருத்துவம் என்பது எவ்வளவு, அது எல்லா வகையிலும் நீங்க மருத்துவ பங்கர்களை, அது பதுங்கு குழிகளை, மருத்துவ பதுங்கு குழிகளை, அந்த அந்த மருத்துவ பதுங்கு குழிகளுக்குள்ளேயே இயங்குகிற அந்த மருத்துவமனைகளை அழிக்கணும்னு சிங்கள ராணுவம் பேசுவதை படத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் வந்து இங்க இருக்குது. தொடர்ந்து நீங்க முதுகுளத்தூர் கலவரமா எடுத்துக்கிட்டாலும் சரி, தொடர்ந்து இத்தகைய ரத்த கல போடி மீனாட்சிபுரம் கலவரம், வீரம்பல் கலவரம், வீரம்பல் ஒரு தேவாலயத்துக்குள்ள போய் மக்கள் விழுந்து அங்க போய் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இப்படியான இரத்த களரிகளுக்குள் நின்று இன்று வரை பின்வாங்காமல் இந்த காட்டு மிராண்டி கும்பலை எதிர்கொண்டு இன்று வரைக்கும் போராடுகிற ஒரு சமூகத்தினுடைய அந்த சமூகத்தை அரசியல் பாதைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற தமிழ் தேசிய அரசியல் நீரோட்டத்தோடு இணைந்து பயக்கிற பயணிக்கிற ஒரு இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பாளர் என்கிற வகையில் இந்த கூட்டத்துல கண்டிப்பா நான் பேசுறேன் அப்படின்னு அவரு தொடர்ந்து நிறைய நெருக்கடியான நிகழ்வுகளை எடுக்கிறவர். இன்னைக்கு தமிழ் தேசிய நெருக்கடி என்பது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு விரிவடைந்து நிற்கக்கூடிய காலகட்டம். அதிகாரத்தில் இருப்பவர்கள் நமக்கானவர்கள் இல்லை, அதிகாரம் நம்மிடமும் இல்லை. ரெண்டே வந்து தமிழன் உணர்ந்து தனக்கான அதிகாரத்தை நோக்கிய பயணத்தை தொடங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த படம் வந்ததுக்குனால இந்த படத்தை பார்க்க கூடாத பட்டியல வச்சு திரும்பவும் ஒரு தீவிரமான ஒரு அரசியல் களத்துக்குள்ள இந்த இனத்தை ஒரு ஆழ்ந்து செலுத்துகிற கடலுக்குள்ள எப்படி வந்து ஒரு கடலை ஒரு படகை வந்து ஒரு மீனவன் செலுத்துவானோ அதை போல வந்து இது வந்து கொண்டு செலுத்துகிற ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த இந்த படத்தை எல்லாரும் கொண்டாட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த படத்தினுடைய இந்த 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 படம் நம்முடைய ஆன்மாவை தட்டி எழுப்பி நம்முடைய மனோபலத்தை உயர்த்துகிற ஒரு படம். கண்டிப்பாக இது ஒரு ஒரு உளவியல் போர்க்கருவி தான். இந்த படத்துல நடிச்சவங்க, பார்த்தவங்க, ப்ரொடியூசர் இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த படத்தினுடைய இயக்குனருக்கு ஒரு ஆழமான ஒரு வேலை திட்டம் இருக்குது. அதை மிகச்சரியாக செய்திருக்கிற யாரும் பேசுவாங்களான்னு தெரியல. ஒரு உளவியல் போரை தன்னை வீழ்த்திய தன்னுடைய பொது எதிரிக்கு எதிரான ஒரு படைப்பை கொண்டு வருவதோடு நிக்கி நிறைய திரைப்படங்கள் ஒரு படைப்பு வந்துடும், படைப்பு குறித்து பல்வேறு கோணங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனா ஒரு படைப்பு ஒரு உளவியல் போரை நடத்த முடியும் என்பதற்கு ஹிந்தியில வந்த பூட் பாலிஸ் என்ற ஒரு படம், அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப நாள் தூங்காம இருந்திருக்கோம். மொழி தெரியாமலே அந்த படம் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈரானிய படங்களை சொல்வார்கள், பிரான்ஸ் காப்பா இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு உளவியலாக ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்துகிற மிக முக்கியமான படம். இன்னொரு செய்தி இதில் சொல்ல விரும்புறேன். இந்த படத்துல நடித்திருக்கக்கூடிய செம்பியனை எனக்கு ரொம்ப நாளா தெரியும். இந்த மதுரையில் ஜீவராஜ் என்கிற ஒரு பெரியவர் இருக்கிறார். நம்ம பாத்தீங்கன்னா ரோஜா முத்தையா, ராஜா முத்தையா மன்றத்துக்கு எதிர எதிரில் ஒருத்தர் இருப்பாரு, ஜீவராஜ்னு சொல்லி ஒரு பெரியவர். அவருடைய மூத்த மகன் மருத்துவர் ஜீவகன் ஈழ விடுதலை போராட்டத்தின் பால் பற்று கொண்டு அந்த போராட்டத்தை ஆதரித்து இங்கிருந்து போய் அங்க மருத்துவம் பார்க்கும்போது போரில் இறந்து விடுகிறார். அவர்தான் இந்த செம்பியன். செம்பியன் வந்து ஒரு கேரக்டரா அதுல இந்த படத்துல யார் செம்பியனுடைய கேரக்டர் மட்டும் தனி ஒரு நூலாக எழுதலாம். இந்த படத்துல நந்தினிக்கு ஒரு கதை இருக்கும், மாறனுக்கு ஒரு கதை இருக்கும், மற்றவங்களுக்கு ஒரு கதை இருக்கும். செம்பியனுக்கு எதுவுமே இருக்காது. செம்பியன் வருவாரு, செம்பியனை தொடர்பு கொள்வாங்க, நேரா வருவாரு, நேரா மருத்துவமனைக்கு வந்துருவாரு, ஒரே ஒரு வசனம் மட்டும் பேசுவாரு, நந்தினி கதையை சொல்லும், அப்படியா அப்படின்னு கேட்டு போயிடுவாரு. அந்த செம்பியனை அவர் இறந்து போயிட்டாரு. ஜீவராஜ் ஐயாவுடைய பையன் பையன் விடுதலை போராட்டத்துக்கு போய் புலிகள் இயக்கத்தில் இணைந்து மருத்துவம் பார்த்து ஒரு கள மருத்துவராக இருந்து இறந்து போயிரு, கள மருத்துவர் அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போயிடுறாரு. அது நிறைய மேடைகள்ல பேசியிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல வந்து அவர் உயிர் தெழுந்து வருகிறார் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு உளவியல் போருக்கான ஒரு மிகப்பெரிய கருவியாகத்தான் அந்த படத்தை பார்க்கிறோம். தொடர்ந்து நாங்க வந்து மருத நில திணை சமூகத்தில் இருந்த பல்வேறு கூறுகள் என்னிடம் இருக்கு, நான் அதை மறுக்கலாம் மாட்டேன். என்னுடைய மரபு என்னுடைய மரபணுக்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. இது அறிவியல் ரீதியா நான் சொல்றேன், நம்பிக்கையின் அடிப்படையிலே சாதி பெருமையாகவோ இனப்பெருமையாகவோ மத பெருமையாகவோ சொல்லல. என்னுடைய மரபில் அறம், ஜனநாயகம் இதெல்லாம் இருக்குது.
இதற்கு எதிராக இதை எதெல்லாம் இதை என் என்னுடைய மரபணுவோடு தொடர்புடைய இந்த விடயங்களை எல்லாம் எது தொடுகிறதோ அதோடு நான் பயணிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் இந்த மாதிரி போராட்டங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள், பழங்குடி சமூகங்களுடைய போராட்டங்களை படிக்கிறோம். எனக்கு பிடித்தவர் மிகப்பெரிய அளவில் எனக்கு பிடித்த ஒரு தத்துவவியலாளர் வந்து பிரான்ஸ் பனானு. வன்முறையில் தொடங்கி வன்முறையில் முடிப்பதுதான் எனக்கு பிடித்த இயக்குனர் பட்டியலில் இன்னைக்கு நம்ம அவர் வந்து வந்துட்டார். சரியா சரியான ஒரு நேர்கோட்டில் தான் நாமளும் சிந்திக்கிறோம். உலகம் வந்து காலம் வந்து அதற்கான கடமைகளை நமக்கு வந்து தொடர்ந்து கையளித்து கொண்டே இருக்கிறது. பெரிய விஷயங்களை பேசும்போது நம்ம சமூகம் என்ன செய்யணும், கவனம் சிதறிடும். பெரிய விஷயங்களை நாம பேசிட்டு இருப்போம். அதை வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு புதுசா ஒரு பாதையை திறந்து இவங்க ஒரு சேனல்ல போயிட்டு இருக்கான் அப்படின்ட்டு முடிச்சிருவோம். அப்படியெல்லாம் இல்லை. இந்த இந்த இனம் எவ்வளவு பெரிய நெருக்கடியில நிக்குது, என்ன வகையான மன கொதிப்புகளோடு வாழுது, இந்த இன இந்த இனத்தை எத்தகைய களத்துல நிக்குது, எங்க நிக்குது, எதை நோக்கி போக வேண்டும் என்பதை எல்லாம் இந்த படம் கோடிட்டு காட்டுகிறது. மிக நெருக்கடியான காலகட்டத்தில் வந்திருக்கின்ற இந்த படத்திற்கு நிச்சயமாக தமிழ் சமூகம் முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் பணக்காரர்கள் நம்மகிட்ட இருக்கிறாங்க. நம்முடைய உறவுகள் முடிந்த அளவு அடுத்த படைப்புக்கு வந்து அவங்க வர்றாங்களோ வரலையோ, இந்த படைப்புல அவங்க தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. இந்த படம் மிக முக்கியமான படம். நான் அறிந்த வகையில் என்னுடைய நான் நிற்கும் போராட்ட களத்திற்கு ஆயுத போராட்டத்தை, இன்னைக்கு வந்து ஆயுத போராட்ட சூழல் இல்லை, கருவியேந்திய மக்கள் போராட்டம் நீங்க பேசினாலே உங்களை தூக்கி உள்ள வச்சிருவான். அப்படியான ஒரு கொடுஞ்சூழலில் அதிகார அரசியலை நோக்கி தமிழ் சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தன்னை எந்த அதிகாரத்தின் வழியாக வந்தவன் இன்னைக்கு அதிகாரத்தில் இருப்ப எந்த வழியாக வந்தானோ அந்த வழியில் பயணித்து அதிகாரத்தை பிடிக்கணும்னு ஒரு வேட்கையோட நிற்கிற இந்த சமூகத்திற்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு மனோபலத்தை தரும். புலிகள் எப்படி மனோபலத்தை நம்பி யுத்தத்தை தொடங்கினார்களோ அதே போன்று தமிழ் சமூகத்தினுடைய மனோபலத்தை உயர்த்துகிற படமாக நான் கருதுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.